அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. வீட்டில் நல்ல ஒரு செல்வ வளம் அதிகரிக்கணும், தனம் தானியம் ரெண்டுமே பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைய நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுறத ரியலைஸ் பண்ணுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அற்புதமான ஒரு நாள் அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சேர்க்கை மற்ற நாளில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக பண தேவையை பூர்த்தி செய்வதற்கான அற்புதமான பல சேர்க்கைகள் இந்த நாளில் நமக்கு இருக்குது. இன்றைக்கி அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் இருபதாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமான் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக சந்திரனுக்கு உரிய முழு பௌர்ணமியானது இன்றைய நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள் அப்படிங்கும்போதே இந்த பௌர்ணமி திதியானது தொடங்கிடுச்சுங்க. இது நாளை காலை ஒன்பது மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதை பற்றின விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா அது வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் நீங்கள் இது சிறப்பு வாய்ந்ததுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய சுக்கிரனுக்கு உரிய ஆறுங்கிற எண்ணானது இந்த ஆங்கில தேதியிலையும் சந்திரனுக்கு உரிய ரெண்டுங்கிற எண் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் அமைஞ்சிருக்குது. இது மாதிரி ஒரு சிறப்பெல்லாம் வருமானு கேட்டிங்கன்னா ரொம்ப அபூர்வம். அதனால தான் இது அபூர்வ பௌர்ணமி அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய நான்கு விதமான பரிகாரங்கள் குறித்து நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம். அந்த பரிகாரத்தை மாதம் ஒரு முறை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும். அடுத்த பரிகாரம் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம். அந்த குளியல் முறையை இன்று இரவுக்குள்ளார நீங்கள் தாராளமாக வந்துட்டு எப்போ வேணால் எடுத்துக்கலாம். இல்லைன்னா அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிறது சிறப்பு. அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு வைங்கன்னு சொல்லியிருந்தேன். இதன் மூலமாக நமக்கு பணம் வந்து தாராளமாக சேரும். அதே போல் கடன் கஷ்டம் எல்லாமே வந்துட்டு கரையும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்த பரிகாரம் பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை மட்டும் போட்டு வைங்க, ஏழு மடங்கு பணம் சேரும்னு சொல்லியிருப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா எளிமையானது, அற்புதமான பலன் தரக்கூடியது. சாதாரணமான நாளில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கலினாலும் கூட பௌர்ணமி அமாவாசை இந்த ரெண்டு நாளில் செய்யும்போது கண்டிப்பாக அது நூறு சதவீத பலனை வந்து கொடுத்துரும். இப்போ நான் மேலே சொன்ன அந்த நாலு வீடியோவுமே எளிமையானதாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம்.
ஏற்கனவே நான் சொன்ன பரிகாரங்களையும் செஞ்சு இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். இது செய்ய பொதுவாக எந்த ஒரு நேரங்காலமும் நீங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்னா இந்த ராகு காலம் யமகண்டம் கூட ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சுங்க. இல்லை எங்களுக்கு பெஸ்ட்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய சந்திர ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் இப்போவே செய்கிறதுனாலும் கூட தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இது பணம் சேர்வதற்காக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கணும். அது ரெண்டு ரூபாயாக இருக்கிறது சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுங்கிற எண் சந்திரனுக்கு உரியது. அதனால் நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இல்லைனா ரெண்டு ஒரு ரூபாய் காசு இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காசை பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத்து வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கொடு இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக எடுத்துக்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த பியூர் ஒயிட் ஷீட்டுங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது, சுக்கரனுடைய அம்சம் பொருந்தியது. அதனால் இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் எழுதுவதற்கு ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அவ்வளவுதான். மொத்தம் வந்து மூணே பொருள் தான். ஒரு பேப்பர், பேனா, ரெண்டு ரூபா காசு. இதை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ஈஸ்ட் ஃபேஸிங், அதாவது கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம் நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்ச இந்த பேப்பரில் ஸ்பைரல் சிம்பல் வந்து வரைஞ்சிக்கோங்க. நேற்று கூட ஒரு பரிகாரத்தில் பௌர்ணமி அன்னைக்கு இந்த சிம்பலை பயன்படுத்துவதன் காரணமெல்லாம் கூட சொல்லியிருப்பேன். நீங்கள் ஜஸ்ட் இதை வரையணுங்கிறதையாவது இந்த பதிவில் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் போட்டுக்கோங்க. அடுத்து இதே சிம்பிளையே உங்களுடைய இடது கையில் சுண்டு விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதே போல் இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இருக்கிற பகுதி, இந்த சந்திரமேட்டு பகுதியிலையும் நீங்கள் வரைஞ்சிக்கிறது இன்னும் சிறப்பு. பேப்பர்லேயும் வரைஞ்சிக்கோங்க, கையிலையும் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக இந்த ரெண்டு ரூபாய் காசு இருக்குது இல்லையா, இந்த காசு எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கை கொண்டு முடிக்கோங்க. இப்போ இந்த காசு விழு கீழே விழுகாத மாதிரி இதை மெதுவாக வந்து அப்படியே ரப் பண்ணுங்க. அதாவது லைட்டாக வந்து தேய்ங்க. இப்படி தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுடைய உள்ளங்கையும் வந்து சூடாகும், அதே போல் நடுவில் இருக்கிற காசும் வந்து சூடாகும். இப்படி நம்ம வெறுமனே பண்ணினோம் அப்படின்னாலும் பணம் சேருந்தான். இருந்தாலும் பவர்ஃபுல்லான இந்த ரெண்டு எழுத்து நீங்கள் சொல்கிறது இன்னும் சிறப்பு. ஏன்னா இன்றைக்கி இந்த ரெண்டுங்கிற எண்ணும் அதிக லெவலில் எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கும். ஏன்னா திங்கட்கிழமை பௌர்ணமி திதி, அது மட்டும் இல்லாமல் சந்திரனுக்குரிய ரெண்டுங்கிற எண் இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் வந்திருக்குது இல்லையா, அதனால தான். அது என்ன அந்த ரெண்டு எழுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய சகோதரியான சுக்கரனுடைய தேவதையான மகாலட்சுமி தாயாருடைய ஸ்ரீம் அப்படிங்கிற பீஜ மந்திரம் தான். இன்றைக்கி சுக்கரனுக்குரிய எண் ஆறுங்கிறது இந்த நாளில் வந்திருக்குது, சந்திரனுக்குரியதும் இருக்கிறதுனால பொருத்தமாக இருக்கும் இதை நீங்கள் சொல்கிறது, சரிங்களா? ஸ்ரீம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம்னு சொல்லுங்கள். எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்கள். அப்படியே சொல்லிக்கிட்டே மெதுவாக வந்து இந்த காசை நீங்கள் அப்படியே வந்து ரப் பண்ணுங்கள். உங்களுக்கே வந்து போதும்னு தோணும் போது நீங்கள் சொல்கிறத ஸ்டாப் பண்ணிக்கலாம். அதன் பிறகு அப்படியே கண்களை மூடி உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்குது, உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கிருச்சு, வரவேண்டிய பணமெல்லாம் கிடைக்குது, வரவேண்டிய சொத்தெல்லாம் கிடைக்குது, ஆஃபீஸில் இன்க்ரிமெண்ட் நம்மளுக்கு போட்டிருக்காங்க, பணம் ஏகபோகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். பண்ணின பிறகு இந்த பேப்பர் வச்சிருந்தோம் இல்லையா, ஸ்பைரல் வரைஞ்சி, அந்த பேப்பருக்குள்ளே இந்த ரெண்டு ரூபா காசை வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ இந்த பேப்பரை நீங்கள் மடிச்சிருங்க. இப்போ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் அரிசி போட்டு வச்சுக்கக்கூடிய பாத்திரம் இருக்கும் இல்லையா, அது சில்வரோ பிளாஸ்டிக்கோ, இன்னும் ஒரு சில பேர் மூட்டையில் கூட வச்சுருப்பாங்க, எதில் வச்சுருந்தாலும் சரி, அதில் நல்லா ஆழமாக தோண்டி நீங்கள் இதை வந்துட்டு மறைச்சி வச்சுருங்க. அரிசிக்குள்ளே காசு இருக்கிறதே வந்து சிறப்பு. அதுலேயும் இந்த சந்திரனுக்குரிய பௌர்ணமி திதி இருக்கிற நாளில் நம்ம அவருக்குரிய இந்த ரெண்டு ரூபாய் காசை அவருக்குரிய தானியமான அரிசியில் மறைச்சி வைக்கிறது இன்னும் சிறப்பு. அதனால் நல்லா ஆழமாக தோண்டி நீங்கள் இதை மறைச்சி வச்சு மேலே வந்து மற்ற அரிசிகளை போட்டு மூடி வச்சுருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இதன் மூலமாக பணமும் வந்து பல மடங்கு பெருகும். மேலும் தானியத்துக்கு எந்த குறைவும் ஏற்படாது, அதாவது உணவுப் பொருளுக்கு எந்த பற்றாக்குறையும் ஏற்படாது. இது வரைக்கும் அது இல்லை இது இல்லை அது வாங்க காசு இல்லை இது வாங்க காசு இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் அந்த மாதிரி ஒரு நிலைமையும் உங்களுக்கு வராது. பெருகிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்குற அளவுக்கு உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த பௌர்ணமி அப்போது நீங்கள் இந்த ரெண்டு ரூபாயை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த ஸ்பைரல் சிம்பிள் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி வச்சு அதனுடைய சாம்பலை வந்து வெளியில் ஊதி விடலாம். இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தெரியும். இது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த பௌர்ணமி அன்றைக்கும் இதே பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதை விட ஒரு எளிமையான பரிகாரம் இருக்கவே முடியாதுங்க. அற்புதமான பணவரவு ஏற்படும். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.